பெண்கள் நிறைய பேர் வந்திருக்கிற காரணத்தால் முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக உறவுகள் என்ற அணியை நான் விட முடியாது உட்காருமா விட முடியாது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்களுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் பேசுவார்கள் ஹலோ டெஸ்டிங் ஹலோ செக் ஹலோ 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 என்றாய தந்தாய நாவல் சரம் சரமாய் தமிழ் பாடு உன்னை மறப்பேனா உனைப்பாடா திருப்பேனா என்னை தான் எரித்தாலும் எருகின்ற நெருப்பினிலே உன்னை தான் காணுமுலகம் தமிழ் தாய் வல்லுவன் வாக்கினை பறந்து கம்பன் கைகளிலே தமிழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் முலையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்குள் நானாய் எனக்கு நமக்குள் நாமா விற்று நமக்கள் முத்தாக விழுந்துட்டு சத்தாக விழுந்துட்ட தமிழிக்கன் கரம்சிரம் தாழ்ந்த வாழ்த்துக்களம் வணக்கங்களும் அடரா தமிழுக்கு வாழ்த்து சொன்ன கை பேருக்கு நன்றி கையை தட்டாம உட்கார்ந்து நன்றி நல்ல கை தட்டி வைங்க வைக்காதீங்க சொல்றேன் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார்ந்து அழகா ரசிக்கிறாங்க நல்ல ஒரு தலைப்ப கொடுத்திருக்கீங்க மனுஷ நிம்மதியா வாழ அதிகம் தேவை சொத்து பத்தா பந்தமா பணமா பாசம் பணம் இருந்தா நல்லா இருப்பமா பாசம் இருந்தா நல்லா இருப்பமானு கேட்டிருக்கீங்க பணம் தான் வாழ்க்கைக்கு தேவைன்னு உண்மையை சொல்றதுக்கு ரெண்டு ஆண் சிங்க வந்திருக்கோம் சார்

சத்தியமா சொல்றேன் ஒரு காலேஜ்ல ப்ரொфеசரா இருக்கேன் மாசம் லட்ச லட்சம் சம்பளம் இந்த போட்ல யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு என்னோட ஒரு மாசம் சம்பளத்தை இதே மேடலே எங்க நடுவர் கையால உங்களுக்கு வாங்கி தராட்டினால அவர் போட்டிருக்க கேயின் பிரேஸ்லெட் மோதிரம் எல்லாத்தையும் கழிட்டி உங்கள்ட்ட கொடுத்து போறாங்க ஆமாடா கொடுத்துப் வெள்ளை கோயில் பர்ஸ்டாண்ட்லயே படுத்து கிடப்போம் எல்லார அத ரெடியா இருக்காங்க ரெடியா இருக்கீங்களா லேடிஸ் ஃபர்ஸ்ட் பெண்கள் பவர் பாத்துறோமா ரெடி 1 2 3 அடேங்கப்பா டா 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 நீங்க ரெண்டு பேரும் அம்மா கைจับறியா நீங்கள் லேடிசா ஆதார் அட்டை வச்சிருக்கியா கேளுங்க சார் அப்பதான் நம்புவேன் ஒன்று தெரிஞ்சுக்கங்க யாரெல்லாம் அழகா இருக்கம் நினைக்கிறீங்களோ வீட்டில் போய் உங்க ஆதார் கார்டை எடுத்து பாருங்க உங்க கருவம் கிளைஞ்சிரும் ஆஹா அனௌன்ஸ் பண்ணுவாங்க பாத்திருக்கீங்களா எப்படி நாளைக்கு பத்து மணிக்கு நம்ம ஸ்கூல்ல ஆதார் எடுக்கிறாங்க எல்லாரும் வந்துருங்க நம்ம ஆம்பளை நம்ம மாவட்டத்தில் போய் எடுத்துட்டு வந்துருவோம் பொம்பளை எப்படி கிடையாது பட்டு சேலை கட்டி பவுடர் அடிச்சு பூ வச்சு பொட்டு வச்சு செயின் போட்டு போய் உட்காருவாங்க உட்கார்ந்தோன்னே எடுத்தாச்சு போமான்ருவான் ஒரு வாரம் சென்று போஸ்ட் ஆஃபீஸில் ஆதார் கார்டு வரும் வாங்கி பாத்தி என்ன சாத்தி வச்ச உணவு மாதிரியும் எடுத்து அனுப்பியிருப்பாங்க உங்க கருவம் களைஞ்சு பெண்களே இவ்வளவு உற்சாகமா கை தட்டுறாங்களே எங்க ஆண்களோட பவர் பாக்குறீங்களா பங்கல்லாம் ரெடியா இருக்கீங்களா அற்புதமான கூட்டங்க பணங்காச இந்த திருவிழாவில் கூட இவ்வளவு அன்னதான போடுறாங்களே சமைச்சிக்கிட்டு இருக்காங்களே நான் என்ன இருந்து அரிசி எடுத்துட்டு வந்தாங்க இல்ல ராணி வீட்டுல இருந்து பருப்பு எடுத்துட்டு கடையில அரிசி பருப்பே கிடைக்கும்

வாய்பமைச்சு போறீங்களா நீங்க வருமா

இருந்துச்சு கண்ண கட்டா இருந்து எப்படி இருந்துச்சு கட்டுப்பா போட்டு பாக்குறேன் இந்த அம்மா டிவி பாக்குற அவசரத்துல தோசை கல்ல குப்புரை போட்டு மாவு ஊத்திருக்க இந்த சொந்தத்தால சந்தோஷம் இருக்கு எங்கயாவது சந்தோஷம் இருக்குமா நான் கேக்குறேன் அதுலயும் கட்டின புருஷனுக்கு மரியாதை கொடுக்காதனால பரவாயில்ல வாய் ருசியா சமைச்சு போறது இல்ல சார் ஆனா என் பண்ற அன்னைக்கு சொன்னேன் எனக்கு மீன் குழம்பு தான் நல்லா பிடிக்கும் எங்க அம்மா மணக்க மணக்க மீன் குழம்பு வைப்பாங்க அதே போல மீன் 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 குழம்பு வையா அப்படின்னு சொன்னா நீங்க காலேஜ் போயிட்டு வாங்க உங்களுக்காக மணக்க மணக்க கடல் மீன் வாங்கி குழம்பு வைக்கிறேன்னா காலேஜ் போயிட்டு வர சார் தெருவே மணக்குது சார் நான் பாத்து கேட்டேன் ஒரே நல்ல எப்படி கத்துக்கிட்டேன் மீன் கொழம்பு ஆக்கி கீழே இறக்கி வச்சு துணிக்கு போடுற கம்பர்ட் லிட்டர் அதுல ஊத்தி விட்டேன் சார் அந்த மீன் குழம்பு சாப்பிட்டு மனசு சாவுறதா சார் இந்த சொந்த பந்தத்தால மனுஷ நிம்மதியா இருக்க முடியுமாங்க நான் கேக்குறேன் அதுலயும் சத்தமா என் பொண்டாட்டில அப்படி தருமா இந்த மேடையில ஒரு உண்மையை ஒத்துக்கணும் சார் சொந்த பந்தம் சரி இல்ல தான் முக்கியம்னு பேச வந்தாலும் ஒரு உண்மையை ஒத்துக்குறேன் என்ன தெரியுமா என்ன ஏன் மிஸ்ஸஸ் மாதிரி டிவி பாக்க உலகத்துல ஆளே கிடையாது அவளுக்காக நல்ல ஒரு கைத்தல் எல்லாமே கொடுத்து வைங்க என் பொண்டாட்டி எப்படிமா டிவி பாப்பா

கதவ தட்டுறேன் ஏன் வீட்டுக்காரர் சொன்னா கூட பரவாயில்ல பக்கத்து வீட்டுக்காரம்மா சொல்லுது எந்த நாயும் உங்க வீட்டு கதவை வந்து தட்டுதுரி அப்படிங்கிறா சார் அதுக்கு ஏன் ஒய்வு சொல்றா எந்த நாயும் இல்ல எங்க சொந்த நாய் தான் வந்து கதவை தட்டுதுன்னா நான் போய் சொன்னேன் நீ டிவி பாக்குற மட்டும் இல்லாம தெருவுல இருக்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு டிவி பாக்குற புருஷனுக்கு சாப்பாடு போற நேரத்துல டிவி பார்த்த

புடவை எடுத்து கழுத்துல மாட்டி தூக்கு மாட்டலான்னு உத்தரத்துல போட்டேன் பாவி மனுஷா ஏயா அப்படி பண்றேன்னு புடவை வந்து பொடுங்க அதையா பொண்டாட்டி பாசங்க புடவை வாங்கிட்டு சொல்றா இது போன வாரம் வாங்கின புது பட்டு புடவை ரேஷன் கடையில கொடுத்த இலவச புடவை அங்க இருக்கு அதை போட்டு தொங்குங்கிறாளே இந்த சொந்த பந்தத்தால மகிழ்ச்சியா இருக்க முடியுமா சார் அதனாலதான் கல்யாணம் பண்ண ஒவ்வொரு ஆம்பளி வேதனைப்பட்டு எப்படி பாடி கலைறோம் எப்படி மரணம் என்னும் தூது வந்தது அது சொந்த பந்த வடிவில் வந்தது நம்மை பித்தன் ஆக்கி அலைய வைப்பது ஆண்டல் காட்டு மண்பு என்பது நம்மை ஆப்படிச்சு அணர வைப்பது இழுக்கிறது எனக்கு நீ என்ன தண்ணி குடிச்ச குடிச்சாத்தான் எனக்கு நல்ல வியாதி வியாதி விளங்காத எப்படி செட்டி சேர்த்துக்க பாருங்க இழுக்கையில விட்டுட்டாங்க எழுபது நின்றுக்கு அப்புறமா ஆமா நேத்து ராத்திரி டிவில நாடகம் பாத்துக்கிட்டு இருந்தேன் என் பொண்டாடி டிவில நாடகம் பாத்துக்கிறா நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு தோசை விக்கிருச்சு தண்ணி ஆ தண்ணி அவ முடியும் முடியட்டுவாரே நாடகம் முடிய வரம்னால எனக்கு வரம்னால தெரியும் முடியும் வர இந்த சொந்தம் மகிழ்ச்சியா இருக்க முடியுமா பணம் தான் எல்லாத்தையும் நிர்ணயிக்குது நான் சொல்றேன் சார் இன்னைக்கு ஒரு நல்ல கல்வியை ஒரு குழந்தைக்கு கொடுக்கணும்னா கூட பணம் வேணும் சார் அதனாலதான் ஒரு புது கவிஞர் ரொம்ப அழகா சொன்னா கல்விக்கு அதிபதி யாரு சரஸ்வதி தானே அதனால ஒரு கவிதை அழகா சொன்னான் கல்விக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி கூட தன் பிள்ளைக்கு ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் தன் கையில் இருக்கின்ற வீணையை விட்டுறோ அழகு வைத்தோ தான் நல்ல படிப்பை கொடுக்க முடியும்னு சொன்னா இன்னைக்கு நல்ல கல்வி கறக்குனா காசு வேணும் சார் காசு இல்லாம இன்னைக்கு எதாவது பண்ண முடியுமா நான் கேட்கறேன் சொந்த பந்தம் நல்லா இருக்குன்னு பெருமை பேசுறீங்களே சொந்த பந்தம் இந்த காலகட்டத்துல சரியில்லைங்கறத நம்ம எல்லப்பாளையத்துல இதே ஊர்ல உங்களை வச்சுட்டு நிருபிக்கலாம் எங்க நிருபி இவ்ளோ ஆண்கள் பெண்கள் உட்கார்ந்து இருக்காங்கள நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் குறிப்பா கல்யாணம் ஆண்களுக்கு இந்த கேள்வி கரெக்டா பதில் சொல்லுங்க ஏழை ஜென்மத்துக்கும் இப்ப இருக்குற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள் எல்லாம் கை தூக்குங்க பாப்போம் இங்க பாத்தியா விழா குழு ஒருத்தரும் தூக்கல அங்க இருக்க லேடிஸ் எட்டி பாக்குறாங்க நம்ம வீட்டுல தூக்குறாங்க தூக்குறாங்களா இல்லையான்னு பாக்குறாங்க தூக்குவாங்க ஆனா அங்க ஒரே ஒரு அண்ணன் மட்டும் பின்னாடி தூக்குனா ஏன் தெரியுமா பக்கத்துல அவங்க ஓட்டுக்காரம்மா அந்த கருவாங்க கேக்குற அவள தன்னா விட்டா தூக்கு கையின்னு ஒரே இட்டி வழி தாங்க முடியாம தூக்குறாரு ஆனா இதே கேள்விய நம்ம தாய் குழுங்க நம்ம பெண்கள்கிட்ட கேட்டு பாருங்க ஏழே ஜென்மத்துக்கும் இதே புருஷன் தான் வேணுமான்னு கேட்டா எல்லாமே கை தூக்குவாங்க அன்பு பண்பு பாசம் நினைக்கிறீங்களா எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு இழிச்ச வாய்ப்பு எனக்கு கிடப்பாரு அதனால ஏழு ஜென்மத்துக்கு இவரே புருஷனா வரணும் அந்த ஒரு கணக்கு தான் சார் நீங்க இங்க இருக்க பெண்களை பார்த்து கேக்குறேன் கேளுங்க மனச்சாட்சியோட சொல்லுங்க கோயில் வாசல்ல உட்காந்துருக்கு ஆமா புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை மணி பர்சிலே வச்சிருக்கிற பெண்கள் கைது பார்ப்போம் அங்க ஒரு அக்கா சொல்லுது அந்த ஆள வச்சிக்கிறதே வச்சுக்கிறதே பெருசு மணி பரிசுல வர வச்சுக்கணுமா மணி இல்ல இல்ல அங்க ரெண்டு பேரும் கைது சொல்றாங்க சும்மா கைது கூடிய அவன் என்ன மணி பரிசை தோறந்தா பாக்க போறான் ஆனா என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா

பாசம் எல்லாம் வேறியு கலிகாலம் அச்சிரடி கிருஷ்ணாயே கிருஷ்ணா அடங்காத கால உண்ணு அடிமாடா மாடா போனதடி கிருஷ்ணாயே கிருஷ்ணா ஊற தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்ணணி ஏ கண்ணணி நாளும் தெரிஞ்சிருச்சு ஞானோ போறச்சு கண்ணணி ஏ கண்ணணி

புருஷமார்கள் கணவனை பொண்டாட்டியை மதிக்கிற மாதிரி பொண்டாட்டி மதிக்கிறாங்களா மதிக்க வேணா சார் சந்தேகப்படாம இருக்காங்களா சந்தேகப்படாம இருக்காங்களா உங்க பட்டிமன்றம் ஏன் யூடியூப்ல நீங்க என்ன சொல்லுங்க கல்யாணமான புதுசுல காதல் மனைவியை பாட்டு காதல் பாட்டு பாடுங்க அப்பத்தான் அன்பு வளரும் உங்க பேச்சை கேட்டு நான் போய் காதல் பாட்டு பாடுனேன் அன்பு வளரல பம்பு தான் வளர்ந்துச்சு அப்படி என்ன பாட்டு பார்த்து கல்யாணம் பாட்டு பாடு ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீலகம் அறிந்திடாதீ பார்வகிலே குமரி அம்மா பழக்கத்திலே குழந்தை அம்மா ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா இருக்கு சூப்பர் அப்படினு தாக்கா நான் ஆயிரத்தில் ஒரு அம்மா அடிக்காதீங்க அதான் சத்தம் கேட்க மாட்டேங்குதுல்ல டப்புனு என் சட்டையை பிடிச்சா ஆயிரத்துல நான் ஒருத்தினா மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி பேர் எங்க இருக்காங்க மரியாதையா லிஸ்ட கொடுன்னு கேக்குறா சார் இப்படிதான் ஐயா போன தீபாவளிக்கு என் முண்டாட்டி சரி எங்க பத்தாயிரம் ரூபா கொடுங்க பட்டுச்சேல வாங்கணும்னா நான் ஐநூறு ரூபா காசை கொடுத்து சரி

முதமுறையா எங்க மகாராஜா நகைச்சுவை நாவலரை கூட்டு வந்து பட்டிமன்றம் நடத்துறீங்க மஞ்சுநாத உட்கார்ந்து இருக்கிறாரு மிகப்பெரிய கோரிக்கை இங்க இருக்க தாய் குழுங்களுக்கு பெண்களுக்கு நான் வைக்கணும்னு என்ன கோரிக்கை தயவு கூர்ந்து இனிமே எல்லைப்பாளைய பெண்கள் எல்லாமே பண்பாடு கலாச்சாரம் மாறாம எல்லாமே குங்கும போட்டு வைங்க யாரும் ஸ்டிக்கர் போட்டு வைக்காதீங்க ஏன் காசு ஏன் நான் வாங்குவேன் நான் வைப்பேன் உனக்கு என்னடான்னு சண்டைக்கு வர்றதா இருந்தா வாங்குங்க வைங்க உங்க நெத்தி உங்க காசு நீங்க வைங்க தப்பு கிடையாது ஆனா இந்த ஸ்டிக்கர் போட்டு பழசா போயிட்டா என்ன தெரியுமா பண்ணணும் எங்க ஆண்கள்லாம் சிகரெட்டு சுருட் எல்லாம் குடிக்கிறோம்ல லாஸ்ட் பப் எழுதிட்டு அப்படியே சர்க்கியில போடுறோம் தரையில போட்டு அணைச்சிருவா தரையில போட்டு நெருப்ப அணைக்கிறோம்ல அந்த மாதிரி இங்க பெண்கள்லாம் ஸ்டிக்கர் போட்டு பழசா போச்சா தயவு செஞ்சு மண்ணுல போட்டு அணைச்சிட்டு போங்க ஆனா நீங்க என்ன பண்றீங்க நான் சொல்றது உண்மைன்னா இங்க இருக்கிற ஆண்கள் கை தட்டுங்க இங்க ஸ்டிக்கர் போட்டு பழசா போயிட்டா பெண்கள் கீழே போடுறாங்க எடுத்து கதவுல ஓட்டுறது கண்ணாடியில ஓட்டுறது காக்கு சுப்பிங்கால ஓட்டுறது வாஷ் பேஸ்ல கொண்டு போய் ஓட்டுறது பாத்ரூம் டைல்ஸ்ல கொண்டு போய் ஓட்டுறது இவ்வளவு வேலை பண்ணிட்டு போறாங்களா இல்லையா சார் ஒரு அம்மா என்ன தான் பண்ணிருச்சு ஸ்டிக்கர் போட்டு பழசா பச்சின்னு பஸ்ல போறப்ப பஸ்ல ஜன்னல் ஓரமா கம்பி இருக்கும்ல அதுல ஒட்டி வச்சிட்டு அது பாட்டுல இறங்கிருச்சு சார் நான் பட்டிமன்றம் முடிச்சு பேக்க வச்சு நின்று வீட்டுக்கு போறதுக்கு பஸ்ல சீட்டு கிடைக்கிறதே பெருசு ஜன்னல் ஓர சீட்டு கிடைக்கிறது இன்னும் பெருசு அடிச்சு புடிச்சு ஜன்னல் ஓரமா ஏறி உட்கார்ந்து நான் சாஞ்சு தூங்கிட்டே வீட்டுக்கு போன பாருங்க ஜன்னல் கம்பில அந்தம்மா ஒட்டி வச்சிருந்த பொட்டு மாறி வந்து என் சட்டையில ஒட்டி வச்சுக்க இந்த பொட்டை நான் பாக்கல வீட்டு கதவை தொடர்னே என் பொண்டாட்டி எத்தனை வருஷமா இது நடக்குதுன்னு கேட்டா நான் தான் பொட்ட பாக்கலையே இவ பட்டிமன்றத்தை நினைச்சுக்கிட்டு இருந்தே இது நடக்குதுன்னு ஒரு பொட்டுல என் வாழ்க்கை பொட்டுரு போச்சு இந்த சொந்த பந்தத்தால மகிழ்ச்சி இருக்குமா நீ பரவாயில்லடா என் வாழ்க்கை ரொம்ப மோசம்டா ஏன் சார் நான் எப்போதும் பட்டி மன்றத்துக்கு நோட்டு கொண்டு வரல குறிப்பு எழுதணும் ஆமா எ பொட்டு ஒட்டி விட்டு போயிருக்க பொண்டாட்டி சொன்னா நாளைக்கு பட்டிமன்றத்துக்கு நானும் வர்றேன்னா பாக்கறதுக்கு பட்டிமன்றம் பார்க்கத்தான் வர்றான்னு கூட்டி அந்த இறக்கி விட்டான் சரி இறக்கி விட்ட சோறுல பட்டி ஒன்ற பேச வந்த ஒவ்வொரு பொப்புல மூஞ்சியா பாக்குறா இவ ஆஹா இவ ஆஹா வீட்டுல வந்து வேலைக்காரி மூஞ்சியெல்லாம் பாக்குறாடா பாத்தீங்களா கடைசியில ஒட்டுனது அவ போட்டு தான்டா இங்க இருக்க பெண்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் என்ன கோரிக்கை சிகுனா வச்ச சேலை கட்டுறீங்கல்ல பசுல போய் உட்காந்தீங்கன்னா இறங்கும் போது அந்த சீட்டை தட்டி விட்டு வந்துருங்க ஆமா ஏன்னா அந்த சிகனா பூரா அந்த சீட்ல ஒட்டி இருக்கு நைட்டு டூட்டி முடிஞ்சு டிரைவர் கண்டிச்சுன்னா சட்டையை கட்டிட்டு அந்த சீட்ல தான் படுத்து தூங்குறாங்க போற வாரம் ஒரு கண்டெக்டர் மூணு பேர் சீட்ல படுத்து தூங்கிட்டு சரி எந்திரிச்சு போய் டூட்டி முடிச்சுட்டு மத்தியானம் வீட்டுல போய் சட்டையை கழட்டிருக்கான் உடம்பு ஊரா சிக்கு சிக்குன்னு இருந்து பொண்டாட்டி கேட்டிருக்கா நீ ஊர் ஊரா பட்டிமன்றம் பேச போனியா வேற எதுக்கு முடியாதான் பாத்தீங்களா அப்ப இந்த மாதிரி சிக்கல் வந்தா எப்படி தான் பாட்டு கொடுக்குறான் சிரிப்பு வருது

பெரியவங்க வயசானவங்க ஆதரவு இல்லாதவங்க எல்லாம் கையில வெள்ளரி பிஞ்ச வச்சுட்டு வித்துட்டு இருக்காங்க சின்ன பிள்ளைங்க நாலு வயசு அஞ்சு வயசு பிள்ளைங்களாம் வெள்ளரி பிஞ்ச வைத்து வித்துட்டு இருக்காங்க அதனாலதான் ஒரு புதுக்கவிங்க ரொம்ப வேதனை பட்டு சொன்னா வெள்ளரி பிஞ்சு விற்கிறதுன்னு சொல்லி சொன்னா சார் வெள்ளரி பிஞ்சு விற்கலையாம் வெள்ளரிய ஒரு பிஞ்சு விற்குதான் அப்ப இந்த பணம் இன்னைக்கு எவ்வளவு தேவையுடையதா இருக்கு பாத்தீங்களா இந்த பணம் தான் சார் ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு இருக்கோம் நான் ஒன்னு சொல்றேன் சொந்த பந்த நல்லா இருக்கு நல்லா இருக்குறாங்கல்ல நல்ல நாக்க பிடிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறேன் சார் நானும் பிடிக்க பிடிக்க தான் பாக்குறேன் வலிக்கு வலிக்கு துண்ட போட்டு பிடுங்க பெத்த பிள்ளைக்கு உருப்படியா ஒரு தாலாட்டு பாட்டு இவங்களை பாடு தருதா சார் நான் கேக்குறேன் பெத்த பிள்ளைக்கு தாளாட்டு பாட்டு பாடு தருதாமா அப்படி மட்டும் நினைக்காது பொண்டாட்டி மாதிரி பாட முடியும் கேருங்க இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு தெரிஞ்ச வரும்படி தமிழ்நாட்டில் யாருக்கும் இருக்கிற பெண்களுக்கு பாட்டே பாட தெரியாது ஏன் பொண்டாட்டி பாடுவாய் தெரிய பொட்டி திருவையாறு இசைக்கல்லூர்ல முறைப்படி இசை படிச்சவன் அவ எப்படி தெரியுமா பிள்ளைய தொட்டில போட்டு தாளாட்டு சொல்லி கொடுங்க சார் சொல்லி சொல்லி சொல்லு ஒண்ணு காட்டுங்க தெய்வ கடாச்சமாக இருக்கு தப்பி ஒரு அரை நோட்டு காட்டு தம்பி தம்பி நம்பி கீபோர்டில் காட்டுவோம் வாயில் காட்டு வாயை வத்தல் கொண்டு வரைக்கும் போயிட்டு வரும் அந்த பிள்ளைய தொட்டியில் போட்டு தாளாட்டுவோம் பாருங்க எல்லாரும் எல்லோரும் அந்த பிள்ளை அன்னை லைட்டாக எக்கோ கொடுங்க ஒரு பாயிண்ட் எக்கோ கொடுங்க ஒரு பாயிண்ட் எக்கோ கொடுங்க சரி அந்த பிள்ளைய தொட்டியில் போட்டு தாளாட்டுவோம் பாருங்க அப்படியே தொகை ராவா பாட்டியே அவ்வளோதா அடா பாட்டியே

உன் புருஷன் தென்னையில தண்ணி அடிச்சு படுத்து கிடக்குறா அங்க போய் கத்து நானே தூங்கிக்கிறேங்கதே அது இந்த சொந்த மந்தம் நல்லா இருக்குன்னு பெருமை பேசுறீங்களா மாமியா மர்ம விட்ட இருக்கிற பூரா சண்டையுமே இந்த தாளாட்டு படுறதுனா ஜாட பேசுறீங்க எந்த குடும்பத்தில நான் கேட்குறேன் சார் மாமனாருக்கும் மருமகனுக்கும் சண்டை வந்து நீங்க பாத்துறீங்களா சார் இல்ல ஆனா மாமியா மருமக சண்டை வீட்டுக்கு வீடு இருக்க அதனாலதான் நான் சொல்றேன் இந்த மாமியா மருமக சண்டை கூட ஜாட பேசுற சாக்குல இந்த தாளாட்டு பாட்டை விடுறாங்க சார் நான் ஒரு கற்பனைக்கு சொல்றேன் இத சொல்லி நிறைவு செய்றேன் வாழ வந்த மருமவ நம்ம ஊருக்கு வாழ வந்த மருமவ பெத்த பிள்ளை அழுகுது யாருக்கு தாலாட்டு பண்ணும் அந்த குழந்தைக்கு தானே பண்ணும் முதல் நாளே மாமியா கூடி நாத்தனா கூடி முடிபுடி சண்டை இப்ப மாமியாவும் நாத்தனாவும் சைடுல உட்காந்து இருந்தாங்க வாழ வந்த மருமவ பிள்ளை அழுகுன்னு தாலாட்டு பண்ண எப்படி தெரியுமா பண்ணா பூமியோ நல்ல பூமி

மன்னவரும் நல்லவரு மன்னவர் கூட பிறந்தே மழை தொந்தரவு மழை ஒரே அடிதடி சார் நம்மால் வந்து பார்த்தா அதுதான் ஆண் சிங்கங்கிறது அம்மா பொண்டாட்டி அக்கா மூணு பேரும் சண்டை போடுறாங்க குழந்த அழு இவன் தாளாட்டு பண்ணா எப்படி தெரியுமா யாரும் அடிக்கவில்லை யாரும் இவள தானே அழுகிறாண்டி தம்பி தோண வேணும்பி தோண வேணும் இப்படி பிட்ட போட்டு பிட்ட போட்டு தடை நம்மளை நூத்தி நாற்பது கோடியில கொண்டே விட்டுட்டாங்க டங்கிலேயே பார்த்து எல்லா பாத்து எல்லா பாத்தீங்களா கொரோனாவுல மட்டும் எழுபது லட்சம் புள்ள உறந்துருக்குங்கிறாங்க கவர்மெண்ட்ல சமூக இடைவெளியோட இருக்கடா சமூக இடைவெளி எல்லாமே இருந்திருக்காங்க பாத்தீங்களா சிக்கல் வருது பாத்தீங்களா நிறைவா ஒன்னு சொல்லி நிறைவு செய்ற சார் நாங்க ஏன் பணம் வேணும்னு சொல்றோம் இந்த பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஊடமே இந்த பணம் தான் எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இந்த பட்டிமன்றம் முடிஞ்சு நான் நேரா ஓடி போய் அந்த குழந்தைங்களுக்கு முத்தத்தை கொடுத்தா சந்தோஷம் இருக்குமா அதை தாண்டின சந்தோஷம் அந்த குழந்தைங்க என்ன தெரியுமா கிடைக்கும் என் பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்குதோ அதை கடையில நான் வாங்கிட்டு போய் அந்த தின்பண்டத்தை கொண்டு போய் கொடுக்குறப்ப அந்த முகத்துல ஒரு சந்தோஷம் வரும் பாத்தீங்களா ஒரு பிள்ளைய பேல அப்பா இல்ல பாசம் நிறைய நகை போட்டு ஒரு பெரிய இடத்துல கட்டி கொடுக்குறப்ப தான் அவருக்கு அந்த சந்தோஷம் வரும் அப்ப உங்க பாசத்தை வெளிப்படுத்தணும்னா கூட கையில பணம் இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது சார் அதான் வாழ்க்கை நிதர்சனம் இந்த பணத்தோட அருமை யாத்திரமா கேட்கணும் இதை சொல்லி நிறைவு செய்றேன் எண்பது வயசு பெரிய ஒருத்தர் இந்த மாதிரி கிராமத்துல வாழ்ந்துக்கிட்டு இருந்தார் நிறைய நல நிலம் எல்லாம் வச்சு நிறைய டிராக்டர் மாட்டு வண்டி எல்லாம் வச்சு ஜமீன்தாரா வாழ்ந்துட்டு இருந்தார் அவருக்கு திடீர்னு ஒரு ஆசை வந்துருச்சு நாம வாழ்ந்த காலத்துல ஜமீன்தாரா வாழ்ந்துட்டோம் வயசாகி போச்சு எப்போ மண்டே போடுவோம் தெரியாது நாம ஏன் இன்னும் ஜமீன்தாரா இருக்கணும் நம்ம பிள்ளைக்கு இருக்கிற சொத்தை புற எழுதி வச்சிருவோம் ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை தான் இருபத்தஞ்சு வயசு அவனுக்கு எழுதி வச்சிருவோம் அவன் இந்த ஊர்ல ஜமீன்தாரா வரட்டும் நாம வயசான காலத்துல வீட்டுல இருந்து வேடிக்கை பார்ப்போம்னு தான் சொத்தெல்லாம் அந்த சொந்த பந்தம் நம்பி பெத்த பிள்ளை மேல எழுதி வச்சார் அந்த பையன் சொத்தலாம் வாங்கிட்டு என்ன தெரியுமா பண்ணிட்டா இதான் கலிகாலம் சொந்த பந்த சரியில்லைங்கிறது தான் அதை சொல்றேன் அந்த பையன் சொத்த புற அப்பாட்ட வாங்கிட்டு மூணு வேளை சோறு கூட கொடுக்காம பெத்த அப்ப கோவில்ல எடுக்க விட்டான் சார் ஒரு ஆம்பளைக்கு கஷ்டம் எது தெரியுமா அந்த ஊர்லயே நல்லபடியா வாழ்ந்துட்டு அவர் நாலு பேர் உதவி செஞ்சவன் எல்லாம் பார்த்து ஐயா உங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி தரணுமான்னு கேக்குறான் பாத்தீங்களா அந்த நிலைமை மட்டும் எந்த ஆண்மகனுக்கும் வந்துடக்கூடாது சார் அந்த மாதிரி வேதனை பட்டு சார் நான் இன்னைக்கு வாங்கி கொடுத்தாலும் எனக்கு வாங்கி தரட்டுமான்னு கேக்குறான் பெத்த பிள்ளைய நீ ஏமாத்திட்டானே அந்த பெரியவர் ஒரு வருத்தப்பட்டு சொன்னாரா அடே படுபாவி பெத்த பிள்ளை நினைச்சதுனா என் சொத்த பூரா உன் எழுதி வச்சேன் இன்னைக்கு அந்த சொத்துக்காக என்ன நடு ரோட்ல விட்டியடா அந்த சொத்தை நான் வச்சிருந்தா கூட என்னை காடுகிற அனுப்புற வரைக்கும் எனக்கு மூணு வேலை சாப்பாடு போற்றியான்னு நினைச்சாராம் வேதனைப்பட்டாராம் இதை இன்னைக்கு இல்ல நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி கண்ணதாசனே சொன்ன அந்த பணத்தோட அருமைய ஒரு குளம்னு இருந்தா குளத்துல தண்ணி இருந்தாதான் மீனுங்கிற ஒண்ணே வரும் அந்த மீன் இருந்தாதான் அதை பிடிக்கிறது கொக்குன்னு ஒன்னே வரும் அது போல ஒரு ஆணுன்னு இருந்தீங்கன்னா உன்ட்ட சொத்து இருந்தாதான் உன்னை அப்பான்னு சொந்த உணர உன் பிள்ளையே தேடி வருவான் உன்ட்ட சொத்து இல்லாட்டி பெத்த பிள்ளை கூட வரமாட்டாங்கிறத இன்னைக்கு இல்ல அன்னைக்கே சொன்னார் குளத்திலே தண்ணி இல்லே

ஓ வேதனையை பந்தி வச்சினா சொந்தக்கார பைய கூட ஒரு பைய வர மாட்டாங்கிறதான் நிதர்சனமான உண்மைன்னு சொன்னா குழு சுண்டல் வேர்க்கடலை வர்த்தங்க விடுமா சுண்ட கஞ்சி சுற்றோல மக்கள் நீரும் ஒரு பேட்டன் எல்லை நீராத்தும் கடனம் கம்ப்யூட்டர் அபிச்சம்பட்டு ஆஃப் ஆகிளாம் ஆம்பள்ட்டு இந்த பா பாசம் இது எல்லாமே பாக்கெட்ல இருக்க பணம் தான் தாப்பு நடுவ எங்கனைக்கு தான் தீர்ப்பு இல்லாட்டி இந்த ஊர் மக்களே உங்களுக்கு வைப்பாங்க ஆப்புங்கிற காரணத்தினால நல்ல தீர்ப்பு எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மனிதன் மன மகிழ்ச்சியோடு வாழ அதிகம் தேவை சொந்த பந்தத்தை காட்டிலும் சொத்துமத்தே என்று சொல்லி இந்த ஊர் மக்கள் கொடுக்கற காசை பிரிச்சு எனக்கும் அஞ்சுநாதனுக்கும் கொடுங்க இந்த கோவில் இருக்கக்கூடிய தேங்காவின் வாழைப்பழத்தை அவங்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்லி நல்ல நன்றி விராட்டு விடுவார்களே நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் அருமையான பேச்சு நல்ல ஒரு கொடுங்க கைது பணம் அம்பானி பணம் அம்போனி பணம் இருந்தா ஹீரோ பணம் இல்லைன்னா ஜீரோ உண்மையில நல்லா சொல்லி சொந்த சொந்தம் நல்லா இருக்கா ஒரு காலத்துல வலிச்சா புள்ள இப்ப கிழிச்சா புள்ள ஒரு காலத்தில் பிறந்த ஊரம் புல்ல இப்போ பிறக்கிற ஊரம் கீரி புல்ல ஏன்னா கீரி தான் புள்ள பிறக்குது ஒரு காலத்தில் குழந்த பிறந்தவங்கள பார்க்க போனோம்னா ஆஸ்பத்திரியில் எது பிரசவ வார்டுன்னே கேட்க வேண்டாம் ஒரு கா தாய் ஒரு பக்கவளுக்கும் புள்ள ஒரு பக்கலும் போன மாதம் என் குழந்தைய குழந்த பிறந்துச்சு என கேட்க வளர்ச்சி சகலைக்கு போய் குழந்த பிறந்த பார்க்க போகிறோம் தாய் அளவில் பிள்ளைங்க அளவில் புருஷன் கண்டு எழுத்துக்கிட்டு இருக்கேன் நீ ஆண்டு அலுவலரை கேட்குறேன் ஆப்பரேஷனுக்கு எண்பதாயிரவா பணம் கிட்ட அந்த நம்ம கடந்து எழுத்துகிட்டு இருக்கேன் அதையும் பிரித்து விட்டுருக்காங்க பாருங்க முதல் பிரசவம்னா அப்பக்காரம் பணம் கட்டணுமா ரெண்டாவது பிரசவம்னா புருஷ காரம் பணம் கட்டணுமா மூணாவது பிரசவத்துக்கு நான் கட்டுவேன் நாலாவதுக்கு நீ கட்டு உனக்கு பிரசவமே வேணாம் பெரிய மனித மாதிரி உட்காந்துரும் பணம் இல்லைன்னா யாராவது நிம்மதியை வாழ முடியுமா சார் பணத்துக்காகத்தானே உங்களை எல்லாம் சுற்றுறான் அப்படின்னு பேசியிருக்காரு இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச வருகிறார் பாண்டி லட்சிய ஹலோ هلا هلا تيك